ஆர்யா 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 ஆர்யாவுக்கு எந்தெந்த ஏரியாவில எல்லாம் பிஸ்னஸ் நடக்குதுன்னு சொல்லி எல்லா ஏரியாவிலையும் ஐடி ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கா. ஆர்யா எவ்வளோ பெரிய ஆக்டர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட பெரிய பிஸ்னஸ்மேன், அதாவது அவருக்கு அந்த செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த சீஷெல்ன்ற ரெஸ்டாரண்ட்டு அவரோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் ஒரு கட்டத்தில் நடிப்பே வேண்டாம், நான் தொழிலை பார்த்துட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப தீவிரமாக ரியல் எஸ்டேட்டு அது இது ஹோட்டலு எல்லாத்தையும் வந்து பயங்கரமாக எக்ஸ்பேண்ட்லாம் பண்ணாருன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ திடீர்னு ஐடி ரைடு எல்லா இடத்துலையும் அவருக்கு சொந்தமான ஹோட்டல் வீடு ஈடு எல்லாத்தையுமே கேரளாலேருந்து ஒரு குரூப் வந்து ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கான் திடீர்னு காலைல. அது ஏன் அப்படின்னா அதிகமாக சொத்து சேர்த்துருக்காரு, வருமான வரி அந்த ஏய்ப்பு, அதாவது எங்களை சீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, யோ நீ செய்கிறதெல்லாம் தெரியா, ஆனால் எங்கே வந்து தேடுற, அது ஏன் ஹோட்டலே இல்லையே. இந்த சொல்லுவாங்க இல்லை, வடிவேலு ஒரு படத்தில் வந்து பயங்கரமாக சுடுகாட்டில் அள்ளி அடிச்சுக்கிட்டு அழுவாப்புல, ஐயையோ போயிட்டியே, டே அது உங்கள் ஆத்தா இல்லடா, அங்கே தான்டா இருக்கு ஓத்தா, அங்கே தான்டா இருக்கு உங்கள் ஆத்தா. அவரை இது வந்து முந்தா நாள் செத்து போனால ஒருத்தன் அவனோட அப்படின்ற மாதிரி வருமான வரி இது தெரியாமல் நீ என்னத்தை நீ எல்லாம் வருமான வரியில் இருக்கிய, எனக்கு அதுதான் புரியலை. இன்னொருத்தனுக்கு நான் விற்றுட்டேன்ட்டாப்புல, வித்தால் வீட்லேயும் ரைடு நடக்குது, ஆனால் அது ஏன் சம்பந்தம் இல்லாமல் இங்கே வந்து நடக்குது? இவன் தான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே விற்றுட்டேன்றாப்புலையே. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, விற்றது கூட தெரியாமல நீங்கள் எல்லாம் அங்கனுக்குள்ளே உட்காந்துருக்கிய இல்லைப்பா? அந்த கேள்வி வரும்ல, ஆர்யா வீட்டில் ரைடுல அவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவனுக்கு சம்மந்தமான இல்லை ஒன்று சீசனில் ரைடுன்னு சொல்லணும், இல்லை ஆர்யாவுக்கு சொந்தமான இடத்துல ரைடுன்னு சொல்லணும். இப்போ அதோட கரண்ட் ஓனர் கன்ஃபியூஸ் ஆவானா மாட்டானா, இவன் தான் என்கிட்ட விற்றுட்டானே, இப்போ மறுபடியும் இன்னமும் ஊர் உலகம் இன்னும் அவனோடதுன்னா நம்பிக்கிட்டு கிடக்கு. வீட்டில் சந்தேகப்படுவாங்களா மாட்டாங்களா வாங்கினவர்கிட்ட? உண்மையை சொல்லு, காசை கொண்டு போய் எங்கே கொடுத்த, சீசல் உன்னோடது தானே, பத்திரம் காமி கேட்பா எல்லாம் மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் காசுக்கு வாங்கியிருக்க மாட்டார், அதுவும் கோடி கணக்கில் தான் இருந்திருக்கான். அப்படித்தான் கொண்டு வந்து இப்போ விட்டுருக்காங்க. பட் ஆனால் ஒரே போட போட்டாப்புல மறுபடியும் தயவு செய்து அதை என்னோடதுன்னு சொல்லாதீங்க, நான் அதை விட்டு ஏன்னு தெரில. ஏன்னா ஆக்சுவலி அந்த பிஸ்னஸ்லாம் நேரடியாக ஆர்யா பார்க்கலனாலும் ஆர்யாவோட தம்பி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். நல்ல லாபத்துலாம் ஓடிட்டு இருந்துச்சு. என் நேரமும் சீசனில் கடை ஃபுல்லாகவே இருக்கும், ஹவுஸ்ஃபுல் தான் வச்சுக்கோங்களேன். ஏன் விற்றாருன்னு தெரியல. ஏன்னா வீட்டுக்கு பின்னாடியே ஒரு சீசல், அவர் வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து அந்த மெயின் ரோட்டில் இருக்க சீசல், அதுக்கு பின்னாடி தான் வந்து அவர் வீடு. அப்படிலாம் இருந்தாப்புல. பட் திடீர்னு அவருக்கு என்ன தோணுச்சோ எல்லாத்தையும் விற்று விட்டு வேறு எதில் இன் அதுக்காக அவர் எல்லாத்தையும் விற்று விட்டு பேங்கில் போட்டு வட்டிக்கு வாங்கி திங்கிறேன்னு வேறு எங்கேயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் திடீர்னு எதுக்கு ஆர்யாவை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க? இல்லை புரிய மாட்டேங்குது. ஒருவேளை அந்த ஒரு கும்பலுக்குள்ளே இந்த பாஸ்கரனா பாஸ்கரன் ஜூஜு அந்த கும்பலில் ஆர்யாவுக்கும் ஒரு இடத்த கொடுத்து உட்கார வச்சுருப்பாங்களோன்னு தோணுது. தெரில, பார்ப்போம், போக போக தான் தெரியும்.